நீங்கள் எல்லாருமே வந்து ஏப்ரலுக்கு அப்புறம் போய் ஆடிட்டரை பார்க்குறத விட மார்ச்சுக்குள்ளே போய் ஆடிட்டரை பார்க்குறது மச் பெட்டர். நீங்களாக வந்து உங்களுக்கு சாஃப்ட்வேர் வச்சுருப்பீங்க, அது இதெல்லாம் வச்சுருப்பீங்க. நீங்களே கணக்கு பண்ணி பார்த்து நான் இவ்வளோ கட்ட வேண்டியிருக்கும், இவ்வளோ பண்ண வேண்டியிருக்கும், அது எல்லாத்துக்குமே பண்ணிக்கோங்க. வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. March முப்பத்தொன்று வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான நாள். மார்ச் மாதமும் ஒரு முக்கியமான மாதம். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஜென்ரலாக வந்து இப்போ நம்ம ஏப்ரல் வந்து புதிய நிதியாண்டு துவங்கிவிடும். இந்த கரண்ட் நடப்பு நிதியாண்டுக்கு மார்ச் தான் கடைசி மாதம். இது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ இங்கே முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம tax planning versus tax evasion. Tax planning வந்து லீகல், டேக்ஸ் எவேஷன் வந்து இல்லீகல். ஸோ நீங்கள் டேக்ஸ் பிளானிங் பண்ணோம்னா அந்த மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே பண்ணிக்கிறீங்கன்னா தான் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ ஆடிட்டரை யூஸ் பண்ணுறீங்க, ஆடிட்டர் தான் உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனலை யூஸ் பண்ணுறீங்க, அவங்க தான் உங்களுக்கு டேக்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா ப்ராப்ளி அவங்ககிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேளுங்க இந்த மார்ச் மந்தில், so that before the year closes. So உங்களுடைய ஓவரால் டேக்ஸ் லயபிலிட்டி எவ்வளோ வரும்? கம்பெனிஸ்லாம் ஆல்ரெடி இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பெரிய லெவலில் இருக்கவங்க. நான் சொல்கிறது வந்து இண்டிவிஜுவல்ஸ் ஜென்ரலாக அல்லது இண்டிவிஜுவல் பிஸ்னஸ் மேனு. நீங்கள் எல்லாருமே வந்து ஏப்ரலுக்கு அப்புறம் போய் ஆடிட்டரை பார்க்குறத விட மார்ச்சுக்குள்ளே போய் ஆடிட்டரை பார்க்குறது மச் பெட்டர். ஏன்னா ஒரு பிளான் பண்ணிக்கலாம், இந்த வருஷம் ஓகே என்னுடைய நிகர வருமானம் இவ்வளவு, இவ்வளவு செலவுகள் இருக்குது, நான் இவ்வளோ இவ்வளோ டேக்ஸ் சேவிங் பண்ணலாம், ஸோ டோட்டலாக வந்து நான் டேக்ஸ் கட்டுறது இவ்வளோ இருக்கும். அஃப்கோர்ஸ் அட்வான்ஸ் டேக்ஸும் கட்டணும், மார்ச் பதினஞ்சுக்குள்ளே அதை கட்டி ஆகணும். நிறைய பேர் அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டுறவங்க அதை கட்டி ஆகணும். ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா it will be easier for you. Later on போய் அப்புறம் சிரமப்படாமல், இப்போ இன்னும் ஏப்ரல் தாண்டிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் சிரமம் தான் படணும், எப்படி நான் டேக்ஸ் லயபிலிட்டியை குறைக்கிறதுன்னு. இப்போ மார்ச்சுக்குள்ளேன்னா நீங்கள் டேக்ஸ் லயபிலிட்டியை தாராளமாக குறைக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, நீங்கள் குறைச்சிக்கலாம். ஒன்று உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஃபார் எக்ஸாம்பிள் என்பிஎஸ்ல கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பர்சனல் லெவல் இன்னும் என்பிஎஸ்ல நான் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன், இல்லை எம்ப்ளாயர்கிட்ட கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிட்டு இருந்தேன் இப்போ கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நான் ஒரு சின்ன பிஸ்னஸ் வச்சுருக்கேன், நான் ஒரு கம்ப்யூட்டர் வாங்க நினச்சி அதை இப்போ மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே அதை எக்ஸ்பெண்டிச்சராக புக் பண்ணிக்கிறேன், so that net tax outgo will be lower. இல்லை ஒரு வெஹிக்கிள் வாங்க நினச்சி அந்த வெஹிக்கிளை நான் இப்போ வாங்கிக்கிறேன், அது மாதிரி லாட் ஆஃப். இல்லை ஒரு ப்ரொஃபஷனல் நான் சர்வீசஸ் எடுக்கணும்னு நினச்சி அதை இப்போவே நான் எடுத்துக்கிட்டுறேன். ஏன்னா இது ஆல்ரெடி நீங்கள் போய் இப்போ ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக் செகண்ட் வீக்கில் பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ மார்ச்லேயே இதையெல்லாம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டிங்கன்னா, கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய இந்த நடப்பு நிதியாண்டுக்கான டேக்ஸ் லயபிலிட்டி வந்து குறையும். So in that way you can save on taxes. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் இப்போ எனக்கு கேபிட்டல் கெயின் எவ்வளோ வரும், இந்த வருஷம் ஆல்ரெடி நான் எதுவும் டேக்ஸ் புக் பண்ணியிருக்கேனா, அல்லது லாஸில் ஏதாவது இருக்கா, அதை நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது லாஸை இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ஏதாவது ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்கலாமா, ஆல் those things அதெல்லாம் வந்து இப்போ பண்ணிங்கன்னா தான் முடியுமே தவிர லேட்டரான் அதுக்கப்புறம் ஏப்ரல் ஒன்றாந்தேதி ஆயிடுச்சுனாவே முடியாது. மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே இந்த எக்ஸிக்யூஷன் டேட் எல்லாமே இருக்கணும். ஸோ அதனால் நீங்கள் do it your செல்ஃபாக இருந்தால் கூட நீங்களாக வந்து உங்களுக்கு சாஃப்ட்வேர் வச்சுருப்பீங்க, அது இதெல்லாம் வச்சுருப்பீங்க, நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்களே கணக்கு பண்ணி பார்த்து நான் எவ்வளோ கட்ட வேண்டியிருக்கும், இவ்வளோ பண்ண வேண்டியிருக்கும், அது எல்லாத்துக்குமே பண்ணிக்கோங்க. இல்லை டிடிஎஸ் ஓவரால் இது வரைக்கும் எவ்வளோ பே பண்ணியிருக்கோம், இன்னும் அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் வாங்குறதோ அல்லது உங்கள் இதில் கால்குலேட் பண்ணிக்கிறதோ. நீங்கள் என்ஆர்ஐயாக இருந்தால் என்ஆர்ஐஸ்க்கும் இன்னும் ஆல்ரெடி நிறைய ஐட்டம் நிறைய இடங்களில் டிடிஎஸ் நடக்குது. ஸோ என்ஆர்ஐஸ் வந்து இந்தியாவில் ஒரு டேக்ஸ் ஃபைலிங் பண்ணிக்கிறது it is always better. இந்தியாவில் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கையில், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கையில் ஒரு இன்னும் இங்கே ஃபைலிங் போட்டுக்கிறதும் better. So even as an N R I you have to plan. So அதனால் இந்த மாதம் இன்னும் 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 சில வாரங்கள் இருக்கின்றன. இந்த வாரங்களுக்குள்ளே, இந்த நாட்களுக்குள்ளே உங்கள் டேக்ஸ் பிளானிங்கை பண்ணிக்கிட்டீங்கன்னா it will be really useful to you. And not only that, இதை வந்து ஒரு ஹேபிட்டாகவும் மாற்றிடுங்க. இன்னும் எவ்ரி மார்ச் டெஃபினட்டாக ஏர்லியராகவே பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சந்தோஷம். If not அப்படின்னா அட்லீஸ்ட் மார்ச்லேயாவது நீங்கள் வந்து இதை ஒரு ஹேபிட்டாக எவ்ரி மார்ச்சில் ஹேபிட்டாக மாற்றி டெஃபினட்டாக உங்கள் ஆடிட்டரோட சந்த ஆடிட்டரை சந்திங்க அல்லது உங்கள் டேக்ஸ் பிளானரை சந்திங்க. சந்தித்து இது ஒரு டேக்ஸ் பிளானிங் பண்ணி உங்களுடைய டேக்ஸை சேவ் பண்ணிக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.